வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான உண்மையான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஸ்ரீ அன்னையின் உரையாடலிலிருந்து சிந்தையை அடக்குதல், அதாவது கெட்ட சிந்தனைகளை அடக்குவது எப்படி என்ற பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். நீ எதாகவெல்லாம் இருப்பதாக நினைக்கின்றாயோ அதாகவெல்லாம் அந்த சிந்தனையின் காரணமாகவே நீ ஆக முடியும் என ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கிறார். நீ நினைப்பதாகவெல்லாம் நீ ஆக முடியும் என்னும் இந்த ஞானம் ஜீவனின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான வழிகாட்டும் குறிப்பாகும். ஜீவனின் வளர்ச்சி வாய்ப்புகளை நோக்கிலிருந்து மட்டுமல்லாமல் நாம் எதாக ஆக விரும்புகிறோம் என்பதை தேர்ந்தெடுக்கும் நோக்கிலிருந்து கட்டுப்படுத்தும் நோக்கிலிருந்தும் அது முக்கியமாகும். இதிலிருந்து நமது ஆர்வத்தையோ நமது ஜீவனின் உண்மையோ உருவாக்குவதையோ அழித்துவிடும். எந்த சிந்தனையும் நம்முள்ளே அனுமதிக்காமல் இருப்பதன் அவசியத்தை நாம் தெரிந்து கொள்கின்றோம். நாம் எதாக இருக்க விரும்பவில்லையோ, அதை செய்ய விரும்பவில்லையோ, அது ஜீவனுள்ளே ஒரு சிந்தனையாக உருவாக அனுமதிக்க கூடாது என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை இது காட்டுகிறது. ஏனென்றால் அவற்றை பற்றி சிந்திப்பதே அவை உண்மையாக ஆகிவிடுவதற்கு தொடக்கமாகும். எந்த நோக்கிலிருந்து பார்த்தாலும் நாம் விரும்பாத ஒன்றின் மீது, நாம் விலக்க விரும்பும் ஒன்றின் மீதும், நாம் ஆக மறுப்பதில் மீது ஒரு முகப்படுவது தீமையாகும். நம்ம ஒரு இந்த மாதிரி டாக்டருக்கு படிக்கணுன்ற நம்ம அந்த மாதிரி ஆகணும்னு நம்ம நினைப்போம். இல்லை ஒரு தொழில் அதிபராக ஆகணும்னு நினைப்போம், கவர்மெண்ட் ஊழியராக ஆகணும்னு நினைப்போம். அந்த சிந்தனைக்கு நடுவில் வேறு எண்ணங்கள் குறுக்கிடக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. இப்போ நீங்கள் இதாக ஆக வேண்டும் என்று நீங்கள் சிந்தனை செய்து விட்டுட்டு நம்ம அப்படியும் ஆகலாம் என்று வேறு எதையாவது நீங்கள் திங்க் பண்ணிங்கன்னா உங்கள் சிந்தனையை சிதறிவிடும். நீங்கள் வேறு திங்க் பண்ணுறீங்களே அதுதான் கெட்டதுன்னு சொல்லப்படுகிறது. அது நிலைத்திருக்கும். ஏனெனில் அதை பற்றி நினைப்பதே நாம் விளக்க நினைக்கும் ஒன்றிற்கு நம்முள் இருக்க ஒரு வகை உரிமை அளிப்பது போலாகும். அழிவு உண்டாகக்கூடிய சூசனைகள், தீய எண்ணங்கள், பகைமை உணர்ச்சிகள் நம்முள்ளே வர விடாமல் இருப்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை இது காட்டுகிறது. ஏனென்றால் இவைகளை பற்றி நினைப்பதே அவை நிஜமாவதற்கு அவற்றிற்கு ஆற்றல் அளிப்பதாகவும் சிந்தனையை சிருஷ்டியின் மூலம் காரணம் என்று ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கூறுகிறார். ஆனால் இது இடையில் வரும் ஒரு சக்தி என்கிறார் ஸ்ரீ பகவான். வாழ்க்கைக்கு சிருஷ்டிக்கும் ஒரு வடிவம் கொடுப்பதாக ஒரு கருவி அது. குழப்பமும் தெய்வ விரோதமானவை அனைத்து சிருஷ்டியிலிருந்து போய்விட வேண்டுமென்றால் நாம் விரும்பினால் அந்த கருவியை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது மிகவும் முக்கியமானது என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அவை வெறும் சிந்தனைகள் தாமே என்கின்ற சாக்கு போக்கு சொல்லி தீய சக்திகளை தீய சிந்தனைகளை நம்முள்ளே அனுமதிக்க கூடாது. அவை காரிய நிறைவேற்றத்திற்கான கருவிகள். அவை தங்களுடைய அழிவு வேலையை செய்யாமல் இருக்க வேண்டுமானால் அவை உன்னிடத்தில் இருப்பதற்கு இடமளிக்காமல் இருப்பது நல்லது என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறார். நம்பிக்கையும் ஒரு வகையில் இப்படிதான். நம்பிக்கை வைத்து விட்டு ஒரு கடுகளவு வேணும் நம் நம்பிக்கை சிதைந்தால் நம் பிரார்த்தனை எதுவும் கைகூடாது. அருமையான பதிவு. ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொன்னவற்றையும் ஸ்ரீ அன்னை உரையாடலில் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இதோட அடுத்த பதிவில் வெறுப்பூட்டும் சிந்தனைகள், இதை பற்றி ஸ்ரீ அன்னை என்ன சொல்கிறாங்கன்றதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.